வணக்கம் எல்லோருக்கும். இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு நமக்கு நண்பர்கள் உண்டு, சொந்தங்கள் உண்டு, உற்றார் உறவினர்கள்லாம் உண்டு. எல்லோருக்குமே சொல்லி போய் கூப்பிட்டு கேட்டு அவங்க உணர்ந்து வந்தால் தான் நமக்கு உதவிகள் எல்லாமே. எப்போவுமே நாம் உறவாக உற்ற துணையாக நினைக்க வேண்டியது யாரைய பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இல்லை, குறிப்பாக நண்பர்கள் இல்லை, மற்ற சொந்த உறவுகள்லாம் ரத்த பந்தம்லாம் கிடையாது. உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய எண்ணத்தையும் தான் நீங்கள் நெருங்கிய சொந்தக்காரங்களாக மாற்றிக்கணும் இல்லையா? அவங்க தான் நமக்கு வந்து உற்ற துணை. அவங்க இல்லைன்னா நம்மெல்லாம் இல்லை இல்லையா? அதனால் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தன்னம்பிக்கை. அதாவது யாரை நம்புறது அப்படின்னா மனிதர்களை காட்டிலும் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய மனசும் தான் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நண்பன் நம்ம கூட இருந்தால் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னா அவர் எப்போவுமே நம்ம கூட இருக்க மாட்டோம். சொந்தங்கள் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா யாரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. நம்ம தனிமையாக இருக்கும்போது நம்ம வெறுமையாக உணரணும் உணரணும் மாதிரி தெரிஞ்சதுன்னா அங்கே தான் நம்ம நிறைய தப்பு பண்ணுறோம். நம்ம தனிமையாக இருக்கும் பொழுதும் நாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இதயத்தை நேசிக்கணும், நம்மளுடைய இதய துடிப்பை நேசிக்கணும், நம்மளுடைய பிரெயின் அதாவது மூளையை நேசிக்கணும், நம்மளுடைய அறிவை நேசிக்கணும், நம்மளுடைய ஒவ்வொரு கண்ணு காது மூக்கு நம்மளுடைய முகங்கள், நம்மளுடைய கால்கள், நம்மளுடைய தசைகள், நம்மளுடைய நரம்புகள், நம்மளுடைய ரத்தம் எல்லாத்தையும் நேசிக்க கற்றுக்கும் போது தான் அதெல்லாம் நமக்கு உதவியாக இருக்கும். எப்போவுமே சோர்வாகாது. நம்மளை வந்து முன்னோக்கி முன்னெடுப்பு கொண்டு போய் செ செல்லும். நம்ம கூட இருந்தால் பரவாயில்ல, அந்த வேலையை செய்கிறதுக்கு ஒரு ஆள் தான் அப்படி மலைச்சிட்டு நம்மளுடைய உடலை தாழ்த்திக்கிட்டு உடலை சோர்வாக்கி கொண்டு யாரோ ஒருத்தர் நமக்கு இந்த வேலையை செஞ்சு தருவாங்க அப்படின்னு நினப்பில் பல காலம் வாழ்ந்தோம்னா சீக்கிரமாக வயசாகி போயிடும். சீக்கிரமாக அடுத்தவனுடைய சப்போர்ட் இல்லாமல் வாழ முடியாது அப்படின்ற ஒரு வாழ்க்கை வந்துடும். அப்படி வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. இருக்கும் வரை இறக்கும் வரை நம்முடைய சொந்த உழைப்பிலும் நம்முடைய சொந்த செயலிலும் இருக்கும்போது மட்டும்தான் நம்முடைய தன்மானம் வந்து உயர்ந்திருக்கும், நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். மற்றாரை நம்பியே வாழ்ந்துட்டு இருந்தோம்னா தொட்டதற்கெல்லாம் அடுத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு நாள் ரெண்டு நாள் செய்வாங்க, மூணாம் நாள் இவனுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே உங்களுடைய உங்களை நீங்களே காதலியுங்கள், உங்களுடைய உள்ளங்களை காதலியுங்கள், உங்களுடைய அறிவை காதலியுங்கள், உங்களுடைய புன்னகையை காதலியுங்கள். இந்த உலகத்தில் உங்களை விட உங்களுக்கு உற்ற துணை நண்பன் யாருமே கிடையாது. அதனால் நீங்கள் தான் உங்களுக்கு நீங்கள் தான் இந்த உலகம் மண்ணில் மடியும் வரை உங்களுடைய உழைப்பிலும் உங்களுடைய உயர்விலும் தான் நீங்கள் உங்களுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியும். யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து திருப்திப்படுத்துவா திருப்திப்படுத்துவாங்களா சந்தோஷப்படுத்துவாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டதுன்னா வாழ்க்கை வெறுமையை தவிர வேறு எதுவும் இருக்காது. அதனால் நமக்கு நாமே நன்மையை செய்து கொண்டு, நமக்கு நாமே நம்ம உடலை பாதுகாத்து, நமக்கு நாமே சந்தோஷமாக இருந்து கொண்டு அதை கேட்டால் மட்டும் பிறருக்கு கொடுத்து உதவலாம். இல்லை என்றால் நீங்கள் உங்கள் வழியை பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்து விடுவது ரொம்ப நல்லது. அதனால் உங்களை நீங்களே காதலித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.